Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நே நேற்று டிஸ்கஸ் பண்ண திருப்புகழோட கண்டினியூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க, டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். நேற்று நான் வந்து பார்த்திங்கன்னா உறவின்முறை கதறி அழ அப்படிங்கிற திருப்புகழ் தான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட ஸ்டா எண்டிங் லைன் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வாய் மீதிலே சொரியும் அப்படின்ற லைனோடு நான் முடிச்சிருப்பேன். இன்றைக்கி அதோட கண்டினியூட்டி லைன் வந்து பார்க்க போகிறோம். கண்டினியூட்டி லைன் என்ன அப்படின்னா அந்த நாளில் அப்படின்னு தொடங்கக்கூடிய வரியில தான் இன்றைக்கி நம்ம திருப்புகழை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் அந்த நாளில் அப்படின்னா என்ன அப்படின்னா நேற்று திருப்புகழ் கேட்டவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த நாளில் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுடைய வாழ்க்கை வந்து முடியக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய நாள், அதாவது நம்மளுடைய இறுதி நாள், நம்மளுடைய இறப்பு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதைத்தான் இந்த இடத்துல அருணகிரிநாதர் அந்த நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நாளில் நம்மளுடைய கடைசி நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளில் வந்து என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. என்ன அப்படின்னா அந்த நம்மளுடைய இறப்பு நாளில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நான்கு விதமான நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நிகழும். அந்த நிகழ்ச்சிகள் என்னென்ன அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி அழுது கொண்டு இருப்பார்கள். அடுத்து நம்ம அக்கம் பக்கத்தில் பழகுனவங்க, ஊர் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒட்டுமொத்தமாக கூடி நின்று நம் மீது வைத்திருக்கக்கூடிய ஆசையை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தில் விட்டு விடுவார்கள். மூன்றாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இறப்பு நாளை கருதி நமக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பறையை வந்து வாசிப்பார்கள். நான்காவதாக கடைசியாக நம்மளுடைய வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கரிசி வந்து இடுப்பார்கள். அதாவது நம்ம வாய்க்கரிசி போடுவோம்ல, ஸோ அதுதான் இந்த இடத்துல வாக்கரிசி வந்து இடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மொ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இறந்ததுக்கப்புறமா அவங்கவுங்க சம்பிரதாயத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கும். அதில் வந்து பொதுவாக வந்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ பொதுவாக இந்த நாலு நிகழ்ச்சிகள் தான் நடக்குமாமா. சுற்றி இருக்கக்கூடியவங்க வந்து அழுதுட்டுருப்பாங்க, இல்லைன்னா வந்து நம்ம மேலே வச்சுருக்க ஆசையெல்லாம் அந்த இடத்துல வந்து விட்டுடுவாங்க. அதுக்கு நமக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பறை வந்து வாசிப்பார்கள். நான்காவது வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கரிசி வந்து இடுவார்கள். ஆனால் இது வந்து எல்லாருக்கும் பொதுவாக எதாவது நடக்கும். ஆனால் அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு நிகழ்ச்சிக்கு பதிலாக வேறு விதமான நான்கு நிகழ்ச்சிகள் வந்து நிகழ வேண்டும் முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட கேட்குறாரு. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் என்ன சொன்ன, உறவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா அழுவார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அருணகிரிநாதர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த உறவு முறை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அழுமுகங்களை வந்து நான் வந்து பார்க்க வேண்டாம், ஆனால் அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானே உங்களுடைய திருமுகங்களை வந்து நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஊரவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடி நம் மீது வைத்திருக்கக்கூடிய ஆசையை வந்து விட்டு விடுவார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி ஆசை அறுக்கின்ற ஊரவர்களுக்கு பதிலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் மீது வந்து அன்பு வைத்திருக்கக்கூடிய திருத்தொண்டர் கூட்டம் அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி திருத்தொண்டர் கூட்டம் வந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாவது என்ன சொன்னேன், பறையறைவார்கள் அப்படின்னா அந்த ஒரு சிலவங்க வந்து ஒலி எழுப்புவாங்கள்ல அந்த கருவிகள், அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா பறையறை எனக்கு வேணாம், அதுக்கு பதிலாக மறையறை வந்து எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு.
இதில் மறையறை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் கண் இப்போ தனியாக ஒரு வீடியோவே போடுறேன், இப்போதைக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி பறை வாசிக்க வேண்டாம், அதற்கு பதிலாக எனக்கு நீங்கள் மறையறையை வந்து தாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியாக வாய்க்கரிசி வந்து இடுவார்கள், ஆனால் அதற்கு பதிலாக மேலே, அதாவது மேலோகத்தில் இருக்கக்கூடிய அமரர், அமரர்னா தேவர்களாக இருப்பாங்கல்ல, அந்த தேவர்கள் வந்து தருகின்ற பூமாரி வந்து எனக்கு பொழிய வேண்டும் அப்படி சொல்கிறாரு. பூமாரி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்த மழை அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி அமரர் தருகின்ற பூமாரி வந்து சொரிதல் வந்து வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த நான்கு விதமான நிகழ்ச்சிகள் வந்து எனக்கு நடக்க வேண்டாம், அதற்கு பதிலாக என்னென்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அருணகிரிநாதரே முருகப்பெருமான் கிட்ட கேட்டிருக்காரு. அதை தான் வந்து இந்த திருப்புகழை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த நாளில் அப்படின்னா அந்த நாளில் என்னென்ன நடக்கும், ஆனால் என்னென்ன நடந்தால் அதற்கு பதிலாக எனக்கு என்னென்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் கேட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த திருப்புகழ் மூலிமா தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உனது முக கருணை மலரோராரும் அப்படிங்கிற ஒரு வரி வருது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய திருமுகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கருணை வந்து பொழிந்து கொண்டே இருக்கும். அவர் அதாவது தேஜஸாக இருப்பாருன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி கருணை பொழிந்த முகம், அதாவது திருச்செந்தூர் போனால் கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கருணை அப்படின்னா முருகர் தான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய திருமுகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கருணை வந்து பொழிந்து கொண்டே தான் இருக்கும். அது வந்து எதற்கு உவமையாக சொல்கிறாரு அப்படின்னா முருகப்பெருமானுடைய முகங்களில் பொழிகின்ற அந்த கருணையை வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே அருவி வந்து பொழியும். அந்த மாதிரி மலைக்கு மேலே அருவி வந்து பொழிகிற மாதிரி முருகப்பெருமானுடைய முகத்தில் வந்து கருணை வந்து பொழிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மலை மீது பொழிகின்ற அருவியை வந்து முருகப்பெருமானுடைய முகக்கருணைக்கு உவமையாக வந்து அருணகிரிநாதர் அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மரளிப்படை யமபுர மீதோடவே அப்படின்னு ஒரு வரி வரும். இதுக்கு வந்து அர்த்தம் என்ன அப்படின்னா முருகப்பெருமானே வந்து நமக்கு அருள் கொடுக்கும் பொழுது யமனுடைய தூதர்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை கண்டு அஞ்சி ஓடுவார்கள். அதாவது முருகப்பெருமான் மீது பக்தி கொண்ட ஒருவருக்கு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் துணை இருந்தால் அவர் உயிரை எடுப்பதற்காக அந்த யமனே வந்தாலும் இவன் வந்து முருகனுடைய பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அஞ்சி ஓடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் மரளிப்படை எபரமும் அதாவது யமபுரமும் மீதோடவே அப்படிங்கிற வரிக்கு வந்து அதுதான் அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாயேனையால இங்கன் வந்திடாயோ அப்படின்னு இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்? முருகப்பெருமானே உங்களை அடியனாகிய என்னை வந்து பார்த்திங்கன்னா ஆவி வந்து பிரிகின்ற காலத்து, ஆவி பிரிகின்ற காலத்து அப்படின்னா அதுதான் நம்ம இறப்பு. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர் வந்து பிரிகின்ற காலத்தில் நீங்கள் வந்து எனக்கு அருள் வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் முருகப்பெருமான் கிட்ட வந்து கேட்குறாரு. என்ன அருள் கொடுக்கணும் அப்படின்னா, அருணகிரிநாதர் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகப்பெருமான், அதாவது முருகப்பெருமானுடைய திருவருள் வந்து முழுமையாக பெற்ற ஒருவர் அப்படின்னா அது அருணகிரிநாதர். அவர் வந்து பார்த்திங்கன்னா இரவாத தன்மையை பெற்றவர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அருணகிரிநாதர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளி, அந்த கிளி உருவத்தில் இருக்கின்றார். ஸோ அவர் வந்து இரவாத தன்மையை உற்றவர். அதனால் அருணகிரிநாதர் வந்து இப்பொழுதும் உயிருடன் இருப்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கிளி. ஸோ கிளியை பார்க்கும் பொழுதுலாம் உங்கள் எல்லாருக்குமே வந்து அருணகிரிநாதர் மைண்டுக்கு வந்து வரணும். அந்த மாதிரி எனக்கு இரவாத தன்மையை வந்து கொடுத்த உங்களுக்கு நான் வந்து எப்பொழுதுமே கடமைப்பட்டு இருக்கின்றேன். அதே மாதிரி எனக்கு கிடைத்த பெரும் பேற்றை வியந்து வந்து இந்த இடத்துல வந்து அவர் கூறுறாராமா. எப்படி அப்படின்னா, சாகா நிலை பெற்ற அடிகள் வந்து யார் அப்படின்னா அருணகிரிநாதர். அவர் உறவின் முறை கதறியல அப்படிங்கிற மரணம் வரக்கூடிய நாளில் நீங்களே வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, அருள் பெறாமல் இருக்க நம்மளை வந்து நம்மளுக்கு வந்து அவர் கூறுறாரு. சரிங்களா? ஸோ முருகப்பெருமானுடைய அருள் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே பெற வேண்டும் அப்படிங்கிறத இந்த திருப்புகழ் மூலிமா அவர் வந்து நமக்கு கூறுறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிறையெயிரு முரசுர. ஓகேங்களா? பிறையெரு முரணசுரர் அப்படின்னா அசுரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அசுரர்கள்னால் தெரியும், அதாவது அசுரனை நிறைய பேரை வந்து முருகப்பெருமான் கொள்வார்ல, அப்படிப்பட்ட அசுரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அவங்களோட கடை வாயில வந்து பார்த்திங்கன்னா பிறை சந்திரன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வளைந்த பற்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதாவது எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நற்குணங்கள்லேருந்து அவங்க மாறுபட்டு இருப்பாங்க. அதனால தான் அவங்கள முரணசுரர் அப்படின்னு சொல்கிறாரு. முரணசுரர் அப்படின்னா நற்குணங்கள் இல்லாமல், நற்குணங்களுக்கு ஆப்போசிட்னா என்ன, கெட்ட குணங்கள். அந்த மாதிரி கெட்ட குணங்கள் வந்து இருக்கக்கூடியவங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா முரணசுரர் அப்படின்னு இந்த இடத்துல அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அசுரர்கள், கெட்ட எண்ணம் பொருந்திய அசுரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைவாயில் பிறை சந்திரன் மாதிரி இருக்கக்கூடிய வளைந்த பற்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் பிறையை இரு முரணசுரர். அந்த மாதிரி பிறை போன்ற வளைந்த பற்களை கொண்ட முரணசுரர், கெட்ட எண்ணம் படைத்தவர்கள், அதாவது நற்குணங்களுக்கு இருந்து மாறுபட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிறை எயிரு முரணசுரர் அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு கண்டினியூட்டி பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதுக்கு முன்னாடி போட்ட எந்த திருப்புகழ் ஷேர் பண்ணனாலும் பண்ணனாலும் சரி, இந்த திருப்புகழை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். மிகவும் வாழ்க்கைக்கு நம்மளுடைய இறப்பு நாளில் இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும், அதாவது நம்ம முருகப்பெருமான்ட்ட நம்ம இருக்கக்கூடிய நாட்களுக்கு முன்பாக நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த திருப்புகழை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திருப்புகழ் நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் வியூவர்ஸ் அண்ட் சப் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நாளைக்கு ஒரு கண்டினியூட்டி பார்க்கலாம் friends. Thank you, bye bye all my subscribers and viewers. Thank you all.